மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான 5 டெஸ்ட் போட்டியில் கொண்ட தொடரில் இப்பொழுது இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஆரம்பமாய்ந்த அடிலைட்டில். ஆகவே ஏற்கனவே 1-0 என்ற அடிப்படையில் முதலாவது போட்டியை வெற்றி கொண்ட இந்திய அணி இரண்டாவது போட்டியை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியானது அடிலைட்டில் ஆரம்பமாகியிருந்தது. இந்த போட்டியிலே நாணய சுழற்சி வெற்றி பெற்ற இந்திய அணி முதலாவதாக தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. ஆகவே ரோஹித் சர்மா மீண்டும் அணிக்கு திரும்பிய அணியின் தலைவராகவும் கடமையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணம் முதலாவது இன்னிங்ஸில் 109 ஓட்டங்களுக்கு இந்திய அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து இந்திய ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளித்திருந்தது. இதில் KL ராகுல் 37 ஓட்டங்கள், சுப்மன் கில் 31, நிதிஷ் ரெட்டி அதிரடியாக 42 ஓட்டங்களை இறுதி நேரத்தில் பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்துவீச்சை பொறுத்தவரை ஆஸ்திரேலியாவில் மிச்சல் ஸ்டார்க் மொத்தமாக 6 விக்கெட்டுகளை இந்திய விக்கெட்டுகளை சிதறடித்திருந்தார். ஆகவே 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக காமின்ஸ், போலண்ட் தலா 2 விக்கெட்டுகளையும் ஆஸ்திரேலியா பந்துவீச்சில் சிறப்பாக செயற்பட்டு இந்திய விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். அதன் பின்னதாக முதலாவது இன்னிங்ஸை தொடங்கியிருந்த ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தினை காண்பித்திருந்தார். டிராவிஸ் ஹெட் 4 ஓட்டங்கள் 12 17, 6 ஓட்டங்கள் 4 அடங்களாக அதிரடியாக 141 பந்துகளில் 140 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மார்லன் லபுஷேன்ஸ் 4 ஓட்டங்கள் 9 அடங்களாக 64 ஓட்டங்கள், சுவின்சி 4 ஓட்டங்கள் 6 அடங்களாக 39 ஓட்டங்கள் என சிறப்பான துடுப்பாட்டத்தினை வழங்கியதன் காரணமாக 337 ஓட்டங்களை பெற்று சகல விக்கெட்டுகளையும் ஆஸ்திரேலிய அணி தமது முதலாவது இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்தியாவிட 157 ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே முதலாவது போட்டியை தோல்வியடைந்த காரணமாக ஆஸ்திரேலிய அணி பழிக்கு பழி வாங்க வேண்டும் அடிப்படையில் இந்த துடுப்பாட்டம் அமைந்திருந்தது. ஆகவே இந்திய பந்து வீச்சாளர் பொறுத்தவரையில் ஜஸ்பிரீத் பும்ரா மீண்டும் ஒரு 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்து வீச்சாளர்கள் சார்பில் முகமது சிராஜ் 4 விக்கெட்டுகள் மற்றும் நிதிஷ் ரெட்டி, ரவிச்சந்திரன் அஸ்வின் தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன இந்திய பந்து வீச்சை பொறுத்தவரையில். அதன் காரணமாக இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியிருந்தது. அதிகப்படியான ஓட்டங்களை பெற்று ஒரு சிறந்த இலக்கை நிர்ணயிக்க வேண்டும் அடிப்படையில் 157 ஓட்டங்கள் பின்னிலையில் மீண்டும் இந்திய அணி தமது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் ஜசாவி ஜஸ்வால் 4 ஓட்டங்கள் 4 இடங்களாக 24 ஓட்டங்கள், KL ராகுல் 7 ஓட்டங்கள், விராட் கோலி 7 ஓட்டங்கள், ரிஷப் பண்ட் 4 ஓட்டங்கள் 5 இடங்கள் 28 ஓட்டங்கள் மற்றும் ரோஹித் சர்மா மீண்டும் 6 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்திருந்த அஸ்வின் 7 ஓட்டங்கள். இறுதி நேரத்தில் நிதிஷ்குமார் ரெட்டி 4 ஓட்டம் 6 அடங்களாகவும் ஒரு 6 ஓட்டம் அடங்களாகவும் 42 ஓட்டங்களை மீண்டும் அதிரடி காட்டியிருந்த 2 இன்னிங்ஸ்களில் 42 ஓட்டங்கள் தலா 42 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தமை சிறப்பம்சமாகும். ஆகவே ஆஸ்திரேலியா பந்து வீச்சை பொறுத்தவரையில் பேட் கமின்ஸ் மொத்தமாக 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மிச்சல் ஸ்டார்க் 2 விக்கெட்டுகள், போலண்ட் 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே 175 ஓட்டங்களை மாத்திரமே இந்திய அணியால் பெற முடிந்தது, சகல விக்கெட்டுகளும் இழந்து. ஆகவே 18 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி முதலாவது ஆஸ்திரேலியா இன்னிங்ஸை விட 18 ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்தது. ஆகவே 19 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டு இந்த போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணி சுவின்சி 10 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காது, உஸ்மான் கவாஜா 9 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காது இருந்த வேளையில் 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் 19 ஓட்டங்களுக்கு எந்த விதமான விக்கெட் இழப்பின்றி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே 5 போட்டிகள் கொண்ட தொடரில் 2 போட்டிகள் நிறைவடைந்த 1-1 என்ற அடிப்படையில் இந்த போட்டித் தொடரை இப்பொழுது ஆஸ்திரேலியா அணி சமப்படுத்தியிருக்கிறது. இந்த போட்டியில் சிறப்பாக அடிலைட்டிலே அடிலைட் நாயகனாக செயற்பட்ட டிராவிஸ் ஹெட் 140 ஓட்டங்களை பெற்று சதத்தை பெற்றுக் கொடுத்திருந்த அவர் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.